வணக்கம். அறிவை வளர்த்திட வேண்டும் மக்கள் அத்துணை பேருக்கும் ஒன்றாய், சிறியாரை மேம்பட செய்தால் பின்பு தெய்வம் எல்லோரையும் வாழ்த்தும் அப்படின்னு பாரதியார் சொல்றார். So Swatantra School of Yoga YouTube channel ஒரு பிளாட்ஃபார்ம். என்னோட வாழ்க்கையில நான் கத்துக்கிட்ட நல்ல விஷயங்களை, என்ன உயர்த்திய நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக விலை மதிக்க முடியாத அன்பை முதலீடாக கொண்டு ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸாக நாம் இதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நவராத்திரி புண்ணிய காலத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் இந்த பிளாட்ஃபார்மில். நேற்று நான் தேவி மகாத்மியத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு ப்ரேயர் அது நான் உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். பாதி ஷேர் பண்ணிட்டு மீதி நான் இன்னைக்கு ஏன் தேவர்கள் ஸ்தோத்திரம் பண்ணாங்க தாயார அப்படின்ற ரீசன் நான் இன்னைக்கு சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். அதனோட தொடர்ச்சியாக தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோ பண்றேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு யங் மதர் பார்த்தேன். அவங்க சொன்னாங்க, என்னோட ரெண்டு குழந்தைங்க நான் வேற ஸ்கூல்ல மாத்திட்டேன், அங்க நல்ல கோச்சிங் இருக்கு, அகடமிக்ஸ் தாண்டி நல்ல ஸ்போர்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நல்லா மோட்டிவேட் பண்ணி கொண்டு வராங்க. இதை தாண்டி அந்த குழந்தைங்களோட சாஃப்ட் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கும் அவங்களுடைய நோக்கங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்க ரொம்ப நல்லா அவங்களோட எஜுகேஷனில் கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய ப்ரொஃபஷ்னல்ஸை கூப்பிட்டு அப்பப்போ ஒர்க் ஷாப்ஸ் நடத்துகிறாங்க. இதனால என்னோட குழந்தைங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ரொம்ப நல்லா ஃபோக்கஸ்டாக படிக்கிறாங்க. I am so happy. மனசு டைலமோவில் இருந்தேன், இங்கே மாற்றலாமா வேணாமான்னு, பட் இப்போ மாற்றினதுல எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது அப்படின்ட்டு. என்னடா நவராத்திரியை பற்றி சொல்கிறேன்ட்டு வேற ஏதோ ஸ்டோரி சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்க வேணாம். நாம கூட இந்த உலகம்ங்கிற யூனிவர்சிட்டிக்குள்ளே வந்திருக்கோம். பலவிதமான பாடங்களை கற்றுக்கிட்டு நம்மளை நாம இம்ப்ரூவ் பண்ணி பாஸ் ஆகி போகணும். ஸோ இந்த ஹிந்து தர்மம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா கோச்சிங் கொடுக்குற ஒரு ஸ்கூல் மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். இதில் ஒரு ஒரு மந்த்தும் பலவிதமான பண்டிகைகள். இப்போ லாஸ்ட் மந்த்ல கணேஷ் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, இப்போ நவராத்திரி, இப்படி பலவிதமான பண்டிகைகள், அதை ஒட்டிய வாழ்க்கை முறைகள், நாம் அதுக்காக எடுத்துக்க வேண்டிய விரதங்கள், பூஜைகள், உணவு முறைகள், பல கட்டுப்பாடுகள், அதுக்காக சாண்ட் பண்ணக்கூடிய ஸ்தோத்திரங்கள், அதுக்காக செய்யக்கூடிய பூஜைகள், இப்படி பல விதமான லைஃப் ஸ்டைலை கொடுத்து நம்மளை பக்குவப்படுத்துது இந்த ஹிந்து தர்மம். ஸோ நவராத்திரி கதை பார்க்கலாம். ரம்பன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் மகிஷி அப்படிங்கிற பெண் எருமை அவங்கள ரொம்ப நேசிக்கிறா. அதுக்காக அவரும் எருமை வடிவம் எடுத்துக்கிட்டு அவங்களோட சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறார். அவங்களுக்கு மகிஷன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் பிறக்கிறான். அவனும் கொஞ்சம் கொஞ்சமா வளர வளர தன்னுடைய நிறைய ஆற்றல்களை பவர் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறான். அக்னி பகவானை நோக்கி தபஸ் பண்ணி தன்னுடைய ஆற்றல்களை எல்லாம் வளர்த்துக்கிட்டு ஒரு பெண்ணால தவிர வேற யாருனாலே தனக்கு மரணம் வரக்கூடாது அப்படின்னு அவன் அக்னி பகவான் நோக்கி தபஸ் பண்ணி வரம் வாங்கிக்கிறான். ஸோ மகிஷன் தன்னோட பவரை யூஸ் பண்ணி எல்லா தேவர்கள், முனிவர்கள், நல்லவங்க எல்லாருக்கும் ரொம்ப துன்பம் கொடுக்குறான். அவன் கொடுக்குற துன்பம் தாங்க முடியாம தேவர்கள் எல்லாம் போய் எங்களை எங்களோட லோகத்துல நிம்மதியா வாழ்றதுக்கு விடல, ரொம்ப எங்க போனாலும் துரத்தி துரத்தி அடிக்கிறான், எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி தாயார்கிட்ட போய் முறையிடுறாங்க. அவன் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறதுனால தாயார் சொன்னாங்க, நம்ம தனித்தனியா இருந்தோம்னா நம்மளால அவனை ஜெயிக்க முடியாது, அதனால முப்பெரும் தேவியர்கள், மும்மூர்த்திகள் எல்லாம் சேர்ந்து சிவா, விஷ்ணு, பிரம்மா, பார்வதி தேவி, மகாலட்சுமி தேவி, சரஸ்வதி தேவி எல்லாருடைய ஸ்பெஷலைஸ்ட் எனர்ஜி பவர் எல்லாம் சேர்ந்து முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய பவர் எல்லாம் ஒன்று சேர்ந்து திரண்டு எழுந்து ஒரு மகாசக்தியா உருவாகி துர்க்கையா வெளிப்படுறாங்க. அவங்க தேவ சேனையோட போய் மகிஷனோட யுத்தம் பண்றாங்க. யுத்தம் day and night ten days யுத்தம் நடக்குது, ஒன்பது நாள் நடக்குது. டென்த் டே அவங்க ஜெயிக்கிறதா வரலாறு. கடுமையான இந்த யுத்தத்துல சும்ப நிசும்பர்கள் இப்படி பல விதமான ரொம்ப ஆற்றல் மிக்க அரக்கர்கள் மகிஷனுக்காக யுத்தம் பண்றாங்க. அவனுடைய எவ்ரி சிங்கிள் பிளட்ல இருந்து ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான இன்னொரு மகிஷன் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கிறான். ஸோ அதனால அவனோட யுத்தம் முடிய மாட்டேங்குது, ரொம்ப தொந்தரவு கொடுக்குறான் அவன் தாயாருக்கு. ஸோ துர்கா தேவி ஒரு காளியை உண்டாக்கி நீ அவனுடைய பிளட் பூமிக்கு வராதபடி அதை அப்படியே உறிஞ்சு குடிச்சிரு அப்படின்னு சொல்லி பணிக்கிறாங்க. ஸோ காளி தேவியை உண்டாக்கி அந்த யுத்தம் மறுபடியும் தொடருது. ஸோ அதுக்கப்புறம் கடுமையான இந்த யுத்தத்துல தாயார் அவனை ஜெயிக்கிறாங்க. ஸோ அப்படி ஜெயிச்சு பத்தாவது நாள் விஜயதசமினா டென்த் டே, தசமினா டென்த் டே, விஜயதசமி அன்னைக்கு ஜெயிக்கிறாங்க. ஸோ அந்த வெற்றி திருநாள் கொண்டாடணும் தேவர்களுக்கு. ஆனா அவ்வளோ அவன் தொந்தரவு பண்ணிட்டதுனால அந்த உக்ரத்தினோட உச்சியில அவங்களால அந்த ஆக்ரோஷம் தணிஞ்சு கீழே வர முடியல. அவங்களுடைய அந்த கோப அக்னி பிரபஞ்சத்தையே எரிச்சிரும் போல இருக்கு, அவ்வளோ ஒரு கோபம் ஆயிட்டாங்க. ஸோ அவங்களுடைய கோபத்தை தணிக்கிறதுக்காக எல்லா தேவர்களும் ஒன்று சேர்ந்து தாயாருடைய கருணையை மேலான எல்லா தன்மைகளையும் நினைவுபடுத்தி ஸ்துதிக்கிறாங்க, போற்றி பா பாடுறாங்க. அந்த பகுதி தான் நேற்று நாம பார்த்தோம். தேவி மகாத்மியத்துல தேவதூத சம்வாதம், சம்வாதம்னா டிஸ்கஷன் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை தேவர்கள் எல்லாம் தாயாருக்கு எந்த தேவி எல்லா உயிர்களுக்குள்ளேயும் கருணையா இருந்தா இருக்கிறாளோ அவளே நமஸ்கரிக்கிறோம் நமஸ்கரிக்கிறோம் நமஸ்கரிக்கிறோம். எந்த தேவி எல்லா உயிர்களுக்குள்ளேயும் அறிவு வடிவமா இருக்காளோ அவளை நமஸ்கரிக்கிறோம் நமஸ்கரிக்கிறோம் நமஸ்கரிக்கிறோம். எந்த தேவி எல்லா உயிர்களுக்குள்ளேயும் பசியா இருக்காளோ, வேட்கையா இருக்காளோ, பொறுமையா இருக்காளோ, அமைதியா இருக்காளோ, நம்பிக்கையா இருக்காளோ, செல்வ வளமா இருக்காளோ, இப்படி ஒரு ஒரு தாயாருடைய குணங்களையும் சொல்லி அவளை நமஸ்கரிக்கிறோம் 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 மூணு முறை சொல்லி ஸ்துதிக்கக்கூடிய இந்த போர்ஷன் ரொம்ப முக்கியமான போர்ஷனா சொல்லப்படுது. நாம அதை சொல்ல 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 நமக்குள்ளேயும் தேவையில்லாத நெகட்டிவான தன்மைகள், அசுர குணங்கள் எல்லாம் கட்டுப்பட்டு தெய்வ குணங்கள் ஓங்கும் அப்படிங்கிறத நம்ம பெரியவங்க இந்த போர்ஷனை ஒரு தியானத்துக்குரிய, வழிபாட்டுக்குரிய, பூஜைக்குரிய பகுதியா எடுத்து சொல்லியிருக்காங்க. அதுதான் நம்ம நேற்று பாதி பார்த்தோம். இந்த வீடியோவோட அடுத்த போர்ஷனை நாம் அதை முழு ஸ்தோத்திரம் நான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். இந்த ஸ்தோத்திரம் ஃபுல்லாக டிஸ்கிரிப்ஷனில் English, Sanskrit word and Tamil எல்லாத்துலேயும் கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் இதை கற்றுக்கலாம். நானும் உங்களை மாதிரி தான் இப்படி கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்றா என்னோடய வாழ்க்கையில் நான் சந்தித்த நல்ல மனிதர்கள்ட்ட வந்து கற்றுக்கிட்டு எடுத்த உடனே எதுவுமே ஈஸியாக நம்மளுக்கு வராது. திருப்பி திருப்பி இந்த ஸ்தோத்திரங்களை கேளுங்க. கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை எடுத்து நோட்டில் எழுதி வச்சுக்கலாம். இல்லை நிறையா இன்டர்நெட்டில் அவைலபிளாக இருக்கா, இல்லை இதே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் பூஜை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம். அந்த முதல் ஒரு ஆறு ஏழு வரிகள், கடைசி ஒரு ஆறு ஏழு வரிகள் த தாண்டி நடுவில் ஒரு இருபது இருபத்தி ஒரு தாயாருடைய குணங்களை சொல்லி ஒவ்வொரு குணத்துலையும் யாதேவி சர்வ பூதேஷு புத்தி ரூபேன சம்ஸ்திதா, அப்படி நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. ஸோ இந்த புத்தி, சக்தி, சாயா இப்படி ஒரு ஒரு தன்மைகள் மட்டும்தான் வேற வேற வேர்டு மாறும். மித்தபடி யாதேவி சர்வ பூதேஷு, எந்த தேவி எல்லா உயிர்கள்லையும் இந்த தன்மையா இருக்காளோ அவளுக்கு நமஸ்காரம் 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 சொல்ற அந்த போர்ஷன்ஸ் எல்லாமே சேம் ஒரே மாதிரி தான் வரும். ஸோ அதை கொஞ்சம் திருப்பி திருப்பி கேளுங்க. ஒரு டென் டேஸ் நீங்கள் எவ்ரி ஃப்ரைடேல கூட இந்த பூஜையை பண்ணலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்குள்ள சொல்லுவாங்க. நம்மளுக்கு காம, குரோத, லோப, மோக, மத, மாத்சரியம் இது ஆறும் நமக்குள்ள இருக்கக்கூடிய அசுர குணங்கள். இந்த மகிஷனோட கதை லட்சக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி எங்கேயோ நடந்தது அப்படி இல்லை, எவ்ரி சிங்கிள் டே நமக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. அசுர குணங்களோட பிடிக்குள்ள நம்ம போறோமா, தெய்வ குணங்களோட பிடிக்குள்ள நம்மளை வளர்த்துக்க போறோமா? எதை நாம ஃபோக்கஸ் பண்றோமோ, எதை நாம வளர்த்துக்கிறதுக்காக எடுத்துக்கிட்டு நம்ம ப்ராக்டிஸ்ல வாழ்க்கையில கடைபிடிக்கிறோமோ, தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த குணங்கள் தன்மைகள் தான் நமக்குள்ள ஓங்கும் இல்லையா? ஸோ நாம காமம் அப்படின்னா ஆசை, குரோதம்னா கோபம், லோபம்னா பேராசை, மோகம்னா கன்ஃபியூஷன் குழப்பம், மதம்னா அகங்காரம், மாத்சரியம்னா பொறாமை. இது எல்லாருக்குள்ளேயும் இருக்கு, நமக்கு எனக்குள்ளேயும் இருக்கு, உங்களுக்குள்ளேயும் இருக்கு. ஸோ இதெல்லாம் இயற்கையிலே இருக்கு. அதனால அது நம்ம அதோட பிடிக்குள்ள நாம போகாம நம்முடைய கண்ட்ரோலுக்கு கீழே அது இருக்கணும். நமக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வ அன்பு, கருணை, புத்திசாலித்தனம், தெளிவு, தைரியம், இது மாதிரியான மேலான குணங்கள் எல்லாம் நமக்குள்ள வளர்றதுக்காக தான் இந்த பண்டிகைகள், இந்த விரதங்கள், இந்த ஸ்டோரி, இவ்வளோ பூஜைகள், இந்த லைஃப் ஸ்டைல். நீங்க தேர்ந்தெடுத்தா ஹிந்து தர்மம் is being ready. நிறையா இடத்துல ரொம்ப சிஸ்டமேட்டிக்கான எஜுகேஷன் நம்மளுக்கு இல்லை அப்படின்னாலும் இப்படி யார் யாரோ ரொம்ப ஆர்வப்பட்டு தனக்கு கிடைச்ச நல்லதை எத்தனையோ பேர் இன்னைக்கு யூடியூப்ல மித்த சோஷியல் மீடியாவில் போடுறாங்க. You can choose, நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஸோ என்னோட சின்ன கான்ட்ரிபியூஷன் I am தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு இயற்கை அருள் பண்ணுற வரைக்கும் கட்டாயமாக தொடர்ந்து கொடுப்பேன். என் கூட தொடர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்க. மித்தவங்களோட இந்த நல்ல விஷயங்களை பகிருங்க. மகிஷாசுரனோட இந்த கதை நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் ரெண்டு. ஒன்று, தேவ சக்திகள் ஒன்று படும்போது தான் அசுர சக்தியை நாம எதிர்க்க முடியும். அது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையா இருந்தாலும் சரி, நமக்குள்ள இருக்கக்கூடிய போராட்டங்களா இருந்தாலும் சரி. ரெண்டாவது, நல்ல சக்திகள் எல்லாம் தன்னுடைய கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாங்க மகிஷனை அழிக்கிறதுக்கு. ஸோ என்னோட கான்ட்ரிபியூஷன் நான் இது கொடுக்குறேன், உங்களுக்கு கொடுக்கும்போது இது எனக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல தன்மையும் இன்னும் நிறையா ஓங்குது, நான் இம்ப்ரூவ் ஆ எனக்குள்ள தெளிவு நிறையா கிடைக்குது, நான் இறைவனோட அருளை பெற பெற்றுக்கிட்டு இருக்கேன். என்ன மாதிரி நிறைய பேர் பண்றாங்க, இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லாவே பண்றாங்க. உங்களால இது உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா you also please மித்தவங்களோட ஷேர் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது நமக்கு இன்னும் நிறையா நன்மை, அவங்களோட ஆசீர்வாதங்கள், நீங்க கொடுத்ததுனால இது எனக்கு கிடைச்சது, இந்த விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், thank you சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய நல்லது வளர்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு நாம ஒரு கருவியா இருக்கணும். So we we have to choose that. Okay, thank you very much. இந்த ஸ்தோத்திரம் நல்லா கேளுங்க. இது இல்லாமல் நான் தனியாகவும் இப்போ ஆல்ரெடி போட்டிருக்க மகா சரஸ்வதியோட சாரதா ஸ்தோத்திரம், லக்ஷ்மி அஷ்டகம், இது தேவி மகாத்மி, இந்த மூணு கம்பைன் பண்ணி தனி ஒரு வீடியோவாகவும் போட போகிறேன். You please listen. ஒரு நம்ம சான்ஸ்கிரிட்ல இருக்கு, இதெல்லாம் நமக்கு வராது அப்படின்னு ரொம்ப சப்கான்ஷியஸ் மைண்ட் நம்ம கொண்டு போயிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்க நம்ம குழந்தைங்களாம் பாருங்க, ஸ்பானிஷ், ஜெர்மன், இங்கிலீஷ், எவ்வளோ நமக்கு தே நாட்டுக்கு அந்நிய மொழிகள் பாடக்கூடிய அவ்வளோ சாங்ஸ் வாயிலே நுழையாது, அதெல்லாம் அவ்வளோ நல்லா பாடுறாங்க.
ஸோ கேட்கறதுனால நம்மளுக்கு ஈஸியாக வரும். நம்ம நாட்டு மொழி சான்ஸ்கிரிட், சம்ஸ்கிருதம். ஸோ நம்மளுக்கு ரொம்ப நல்லா வந்துடும். ஒரு நம்ம ஆர்வமாக திருப்பி திருப்பி கேட்கணும், முனைஞ்சி ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து அதை ட்ரை பண்ணி பார்க்கணும். தப்பாக வந்தாலும் பரவாயில்ல, நம்ம அதனால எந்த பாதிப்பும் கிடையாது. நான் ஏதாவது தப்பாக சாண்ட் பண்ணால் மன்னிக்கு மன்னிச்சிடுங்க அப்படின்னு தாயார்கிட்ட நீங்கள் கேட்டுக்கலாம். அவங்க ரொம்ப கருணையானவங்க, நம்ம மன்னிச்சிடுவாங்க. ட்ரை, உங்களுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க to improve yourself. May mother bless us all. Okay, thank you. நன்றி.
ஒரு சின்ன மாற்றம், நான் இந்த தேவி மகாத்மிய ஸ்தோத்திரத்தை தனி வீடியோவாகவே பப்ளிஷ் பண்ணுறேன். இந்த விளக்கங்களோடு நான் இங்கே முடிச்சுக்கிறேன். இந்த ஸ்தோத்திரத்தோட லிங்க் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன். இல்லைனாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் சேனலில்.